ஒரு செட்டப்பை கூட்டிட்டு போயிருக்காரு. சிவசங்கரின்ற ஒரு செட்டப்பை கூட்டிக்கிட்டு, கொண்டாட்டிலாம் கிடையாது. இந்த திமுகவுடைய பாரம்பரியம் தெரிஞ்சு ரெண்டு தெரியாம மூணு வச்சுக்கிடுவான். அதுல ஒன்ன கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போயிருக்கான். அங்க போய் நின்று சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கான். அந்த ஆய்வாளர் என்ன செய்றாங்க, பின்னால ஏழை மக்கள் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்த மக்கள் வரிசையில வர்றாங்க, அவங்கள கொஞ்சம் மறைக்குதம்மா, நாங்க வர வர தள்ளி விட்டுறோம், கொஞ்சம் ஓரமா இருந்துக்கங்கம்மான்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் பண்றாங்க. யார்கிட்ட? அந்த செட்டப் கிட்ட, ஸ்ரீதரன் செட்டப் கிட்ட. அந்த செட்டப் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அந்த ஸ்ரீதரன் ஓடி வந்து பலார் பலார்னு அரைஞ்சிருக்கான் பொதுமக்கள் மத்தியில. நான் அதை காவல்துறை அடிச்சதுக்கு இந்த அம்மா போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. அங்க கார்த்திகேயன் எஸ்பி அவர் என்ன செஞ்சிருக்காரு, போன் அமைத்திட்டு ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கமான்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய தண்டனை பாருங்க. இந்த ஸ்ரீதரன் யாருன்னா ஏவா வேலு வீட்டிலோட எடுப்பு. இதுக்கெல்லாம் யாரு காரணம்னா சைலேந்திர பாபு தான் காரணம். இந்த கொய்யாப்பழம், கரும்பு ஜூஸ், வெள்ளரி பிஞ்சு சைலேந்திர பாபு இருக்காரு பாரு, அவர் தான் காரணம். அவர் தான் இந்த காவலர்களை கட்டி போட்டு விட்டு அவர் ரிலீஃப் ஆகி போயிட்டார். ஒரு பெண் காவலரை வந்து இடுப்பை பிடிச்சுக்கிறான். அவன் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லுது இந்த காவல்துறை. வாபஸே வாங்கிட்டாங்க. அந்த பிள்ளை கண்ணீர் விட்டு அழுதுட்டு போனதான் மிச்சம். காவல்துறையை பைக்கை பிடிச்சிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்க மாநகர பேசுறான். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க இந்த காவல்துறை? அப்ப இங்க எங்க பெண் காவலர்களுக்கு இது எங்க ஆரம்பிச்சிச்சு? ஆம்பூர் கலவரம் யாரும் மறந்திருக்க முடியாது. ஆம்பூர்ல அங்க நேரு கூட்டு கோஷ்டி உள்ள வந்து காவல் நிலையத்தை அடிச்சு நொறுக்குது. சேரை உடைச்சு, ஆபீஸ உடைச்சு, காவல் நிலையத்தை அடிச்சு தும்சம் பண்ணி அதை தடுக்க போன காவலரை கைய உடைச்சிடுறாங்க, பெண் காவலரை. இப்ப ஒண்ணு சொல்றேன், காவலர்களுக்கு நீங்க வந்து அடிக்கடி சொல்றீங்க, எங்களுக்கு யூனியன் இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு மரியாதை இல்லைன்னு. குறைஞ்சபட்சம் மனித நேயம் இருக்கு அவங்க கிட்ட. மனித நேயம் இருந்தால் இந்த காந்திமதியை தாக்குன ஸ்ரீதர் என்ற குற்றவாளியை உரிய வழக்கு பதிவு செய்து குண்டாசில அடைக்கிற வரைக்கும் நாங்க கருப்பு கொடி அணிவோம் அப்படின்னு சொல்லி செய்யலாம்ல. ஒரு நாள் எல்லா காவலரும் ஒரு நாள் நீங்க இந்த கருப்பு கொடிய இப்படி அணிங்க. எனக்காண்டி இல்ல, உங்க காவலருக்காண்டி, உங்க காவலர் ஆய்வாளருக்காண்டி நீங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி நீங்க யாரும் எதுக்கல.
வணக்கம். நம்முடன் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு திருமாறன்ஜி அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல காவல்துறை மீதான தாக்குதல் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. அப்படி ஒரு சூழல்ல தமிழ்நாட்டுல காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் உருவாயிருக்கா சார்?
எல்லோருக்கும் வணக்கம். நான் திருமாறன்ஜி பேசுறேன். தமிழ்நாட்டில் காவல்துறைக்கு மட்டுமல்ல, பொதுமக்களுக்கு இங்க வாழ்றதுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில இந்த ஆட்சியானது நடந்து கொண்டிருக்கு என்பதற்கு திருவண்ணாமலை நிகழ்ச்சி ஒன்று எடுத்துக்காட்டு. இவங்க 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லாதனால இந்த 10 ஆண்டு காலத்துல இவங்க பண்ணாத சேட்டைகள் எல்லாம் தொடர்ந்து இப்ப இவங்க 2.5 ஆண்டு காலத்துல திமுகவுடைய உறுப்பினர்களும் திமுகவுடைய அமைச்சர்களும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க என்பதற்கு பல்வேறு உதாரணம். அதில் ஒரு உதாரணம் தான் இப்ப திருவண்ணாமலையில நடந்த ஒரு நிகழ்ச்சி.
மக்கள் வந்து பயம் இருக்கிற வரைக்கும் தான் காவலை மதிப்பான். அந்த காவலர்கள் வந்து குறிப்பா எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாட்டுல எல்லா போலீஸையும் சேர்த்து 1,12,000 15,000 போலீஸ் தான் இருப்பாங்க. இப்ப நான் ஒரு பகுதியில குடியிருக்கிறேன். அந்த பகுதியில வந்து 13,000 வாக்காளர்கள். என் பகுதியில கருமேடு காவல் நிலையம்னு ஒரு காவல் நிலையம் இருக்கு. இந்த 13,000 வாக்காளர்களுக்கு எத்தனை காவலர்கள் இருக்கிறாங்கன்னா 180 காவலர் இருக்காங்க. இதுல எல்லாம் சேர்த்து டிராபிக் எடுத்துக்கோங்க, traffic police, law and order, crime எல்லாம் சேர்த்தே ஒரு 180 to 200 பேர். ஆனா எத்தனை பேர் இருக்காங்க? 13,000 வாக்காளர் இருக்காங்க. இந்த 13,000 வாக்காளர்களுக்கு பயம் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஸ்டேஷன் கருமேடு ஸ்டேஷனை பெருசா நினைக்க மாட்டாங்க. காவலர் அப்படின்றதுக்கு ஒரு மரியாதை இருக்கணும், அந்த பயம் இருக்கணும், மரியாதை கலந்த பயம் இருக்கணும். ஆனா இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க எழுதப்படாத ஒரு சட்டம், யாரும் லத்தி எடுத்து 6 மணிக்கு மேல குடியாரனை அடிக்கக்கூடாது, லத்தி எடுத்துட்டு யாரையும் கூட்டு வரக்கூடாது, ஏன்னா அந்த சாத்தான்குள நிகழ்ச்சி மாதிரி நம்ம ஆட்சியில வந்துடக்கூடாது, வந்துச்சுன்னா இவங்க இந்த எதிர்கட்சிகள் நம்மளை பிடிச்சிக்கிருவான்றதுக்காண்டி அலாட்டா இருக்கிறாங்களாம். அதனால என்ன விளைவு? இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 3000 கொலைகள் நடந்திருக்கு. 3000க்கு மேற்பட்ட கொலைகள் 2.5 ஆண்டு காலத்துல நடந்திருக்கு. அப்ப இந்த ஆட்சியினுடைய லட்சணம் அதுல தெரியுது. காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கிறது என்பதற்கு திருவண்ணாமலையிலே காந்திமதி என்ற ஒரு ஆய்வாளர் தாக்கப்பட்டதிலிருந்து தெரிகிறது. காந்திமதி என்ற ஒரு ஆய்வாளர் பெரிய குற்றமெல்லாம் ஒண்ணும் செய்யல. ஸ்ரீதர்ன்னு சொல்லி அங்க முன்னால் ஒரு பொதுக்குழு உறுப்பினர், திமுகவுடைய பொதுக்குழு உறுப்பினராக இருந்தவர், அங்க நகரமன்ற தலைவராக இருந்திருக்கார் போல. அவர் அண்ணன் கூட அந்த திருவண்ணாமலை கோயிலுடைய HRNC உடைய தலைவராக இருக்கிறார் போல, ஒரு அந்த அறங்காவலர் தலைவராக இருக்கார். இந்த ஸ்ரீதர் என்பவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, 27ஆம் தேதி, கடந்த 27ஆம் தேதி ஆருத்ரா தரிசனம் பாக்குறதுக்காட்டி அவர் செட்டப்பை கூட்டிட்டு போயிருக்காரு. சிவசங்கரின்ற ஒரு செட்டப்பை கூட்டிக்கிட்டு, பொண்டாட்டிலாம் கிடையாது, இந்த திமுகவுடைய பாரம்பரியம் தெரிஞ்சு ரெண்டு தெரியாம மூணு வச்சுக்கிடுவான். அதுல ஒன்ன கூட்டிக்கிட்டு கோயிலுக்கு போயிருக்கான். அங்க போய் நின்று சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கான். அந்த ஆய்வாளர் என்ன செய்றாங்க, பின்னால ஏழை மக்கள், ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்த மக்கள் வரிசையில வர்றாங்க, அவங்கள கொஞ்சம் மறைக்குதம்மா, நாங்க வர வர தள்ளி விட்டுறோம், கொஞ்சம் ஓரமா இருந்துக்கங்கம்மான்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் பண்றாங்க. யார்கிட்ட? அந்த செட்டப் கிட்ட, ஸ்ரீதரன் செட்டப் கிட்ட. அந்த செட்டப் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, உடனே அவர் அந்த ஸ்ரீதரனை ஒரு முறை, அந்த ஆய்வாளரை ஒரு முறை, அப்புறம் இந்த காதுல போய் இந்த அம்மா என்னமோ சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்ரீதரன் ஓடி வந்து பலார் பலார்னு அரைஞ்சிருக்கான் பொதுமக்கள் மத்தியில. நான் அதை தான் சொல்றேன், 1.25 லட்சம் போலீஸ், 8.5 கோடி பேர் தமிழ்நாட்டுல இருக்கிறோம். 1.25 லட்சம் போலீஸ் தான் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. அது லாண்ட் ஆர்டர் போலீஸ் 50,000 போலீஸ் மேல கிடையாது. இந்த போலீஸை வச்சுதான் தமிழ்நாட்டுல எல்லா 8.5 கோடி மக்களை கண்ட்ரோல் பண்றோம். ஆனா இத்தனை பப்ளிக்கல் பாத்துக்கிட்டு இருக்க நேரத்துல ஒரு ஆய்வாளர் காந்திமதியை அடிக்கிறான், அந்த ஸ்ரீதர்ன்ற ஒரு பொறுக்கி பைய அடிக்கிறான்னா இந்த நாட்டுல யார் போலீஸை பார்த்து பயப்படுவான்? யோசித்து பாருங்க.
நாட்டுல லாண்ட் ஆர்டர் இல்லாம போயிடும், சட்ட ஒழுங்கே இல்லாம போயிடும். காவல்துறையை அடிச்சதுக்கு இந்த அம்மா போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. அங்க கார்த்திகேயன் டிஎஸ்பி, அங்க இருக்கக்கூடிய கண்காணிப்பாளர், சாரி எஸ்பி, அவர் என்ன செஞ்சிருக்காரு, போன் அமைத்திட்டு ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கமான்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய தண்டனை பாருங்க. இந்த அம்மா கண்கலங்கி அழுது உயர் அதிகாரிகிட்ட சொன்னப்ப அவங்க புகாரை வாங்க மறுத்து இருக்கிறது காவல்துறை. அப்புறம் எங்களை போன்றவர்கள் அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக அந்த பொறுக்கி பையன் ஸ்ரீதர் மேல அவனுக்கெல்லாம் மரியாதை இல்லை. ஏன்னா நாங்கெல்லாம் உயர்வா நினைக்கிறோம் காவலை. இந்த ராணுவத்தையும் காவலர்களையும் இந்த தேச பக்தியையும் எவன் இழிவா பேசினாலும், தேசிய கொடியவே இழிவா பேசினாலும் நாங்க விட மாட்டோம். ஏன்னா ஒரு காவலர்கள் எவ்வளவு கண்ணியமிக்கவர்கள். கொரோனா காலத்துல எப்படி வேலை பார்த்தாங்க, வெள்ள நிவாரணத்துல இன்னைக்கு சென்னையில எப்படி வேலை பார்த்தாங்க, தென் தமிழ்நாட்டுல எப்படி வேலை பார்த்தாங்க. இப்படி வேலை பார்க்கிறவங்களை அடிக்கிறவனா அவனுக்கு மரியாதையை கொடுக்க முடியாது, கொடுக்கவும் கூடாது. இந்த ஸ்ரீதரன் யாருன்னா ஏவா வேலு வீட்டிலோட எடுப்பு அமைச்சர் இருக்காரே, ஏவா வேலு வீட்டுல இருக்கக்கூடிய எடுப்பு, அந்த எடுப்பு ஒரு செட்டப்பை கூட்டிட்டு வருது. அந்த செட்டப்பை ஓரமா நில்லுன்னு சொன்னதுக்காண்டி அடிச்சிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு இந்த நாட்டுல காவலர்களுக்கு மரியாதை பாதுகாப்பு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். உடனடியாக இங்க இருக்க எங்களை போன்றவங்க எல்லாம் குரல் கொடுத்ததுக்காடு அவன் மேல ஒரு சாதாரண பெட்டி கேஸ் போட்டிருக்காங்க. இன்ன வரைக்கும் அந்த நாய் அவரை குற்றவாளியை கைது செய்யவில்லை. அந்த நபரை இது வரைக்கும் கைது செய்யல. அப்ப காவலர்கள் இங்க எப்படி வேலை பார்ப்பாங்க தைரியமா யோசிச்சு பாருங்க. எவன் வெட்டிட்டு செத்தானா, எவன் குத்திட்டு செத்தானா, எவன் பொண்டாட்டி எவன் கூட்டிட்டு போனானா, எவன் மகளை எவன் கூட்டிட்டு போனானா அப்படின்னு தானே இருக்க முடியும். ஏன்னா நீ கேட்க போனா அடிக்கிற, ஓரமா நில்லுன்னா அடிக்கிற. காவலர்கள் 6 மணிக்கு மேல எவனுக்கு ஸ்டேஷனுக்கு கூட்டு வரக்கூடாதுன்ற, பொம்பளையில விசாரிக்க கூடாதுன்ற, புருஷன் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி 100 கால் வந்துச்சுன்னா என்ன ஆகுது? ஒரே ஒரு டிரைவரு, ஒரு எஸ்எஸ்ஐ, ஒரு எஸ்ஏ போவாரு. அவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற இப்ப 8 2 வேடிக்கை பார்த்துட்டு சண்டை முடிஞ்சோடனே தான் போற அளவுக்கு உன் சட்ட ஒழுங்கு இருக்கு. இதுக்கெல்லாம் யாரு காரணம்னா சைலேந்திர பாபு தான் காரணம். இந்த கொய்யாப்பழம், கரும்பு ஜூஸ், வெள்ளரி பிஞ்சு சைலேந்திர பாபு இருக்காரு பாரு, அவர் தான் காரணம். அவர் தான் இந்த காவலர்களை கட்டி போட்டு விட்டு அவர் ரிலீஃப் ஆகி போயிட்டார். இன்னைக்கு காவலர்கள் இந்த நாட்டுல வேலை பார்க்கறதுக்கே வெக்கப்படுறாங்க அளவுக்கு மரியாதை இல்ல, பயம் இல்ல. மக்கள் காவல்துறையை பார்த்து பயப்பட மாட்டான். இது ஒரு நிகழ்ச்சி தானா? இதே இது விருகம்பாக்கத்துல, சென்னை விருகம்பாக்கத்துல தமிழிசை தங்கப்பாண்டிய கனிமொழி நடத்தின ஒரு நலத்திட்ட உதவியில ஒரு பெண் காவலரை, சாந்தின்னு நினைக்கிறேன், ஒரு பெண் காவலரை வந்து இடுப்பை பிடிச்சுக்கிறான். அவன் மேல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்லுது இந்த காவல்துறை. வாபஸே வாங்கிட்டாங்க. அந்த பிள்ளை கண்ணீர் விட்டு அழுதுட்டு போனதான் மிச்சம். பெரிய குளத்துல என்ன நடந்துச்சுன்னா, பெரிய குளத்துல டிஎஸ்பி கீதா 6 மணிக்கு மேல இந்த அம்பேத்கர் பிறந்தநாள் நடக்குது. 6 மணிக்கு மேல யாருக்கும் அலோடே இல்லை. ஆனா அந்த விசிகாக்காரங்களுக்கு தான் தெரியுமே, அவங்க தான் சட்ட ஒழுங்கு, அம்பேத்கரை எங்களுடைய சொத்து, சட்டம் எழுதுனது எங்களுக்கான்னு சொல்றாங்கல்ல. அவங்க 6 மணிக்கு மேல வர்றாங்க. ரெண்டு தரப்புல ஊர்ல ரெண்டு பேருக்குள்ள கலவரம். இதுக்கு என்ன செய்யலாம்?
காவலர்கள் தடுக்க போன மீனாம்பியன்னு ஒரு மீனாட்சின்னு ஒரு காவல் ஆய்வாளர் பெரிய பெரிய கம்பை வச்சு அடிச்சிருக்கான். பெரிய பெரிய கம்பை யாரு? இந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன், விசிகாக்காரன். ஆனா அவங்கள யாரையுமே கைது செய்யல. கீதா அவங்களுடைய டிஎஸ்பி அந்த இடத்த விட்டு இன்னைக்கு அந்த பணி அந்த இடத்த விட்டே போயிட்டாங்க, வேலை பார்க்க முடியலன்னு. அவங்கள உமன் ஹராஸ்மெண்ட் இருட்டுக்குள்ள இவ்வளவு கேவலமா அங்க நடந்துச்சு. அன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய எஸ்பி டோங்கரேன்னு நினைக்கிறேன், அவரு எந்த நடவடிக்கை எடுக்கல. அவங்கள ஒரு 10 பேர் மேல 20 பேர் எஃப்ஐஆர் 4 பேர் வெளியே வந்துருச்சு. இப்ப ஆடி தெரியுது. கடுமையான சட்டங்கள் வந்து ஏங்க நான் இப்பயும் சொல்றேன், நமக்கு இருக்கக்கூடிய 8.5 கோடி பேருக்கு இருக்கிறது 1.25 லட்சம் போலீஸ் தான். இவங்க மேல இருக்க மரியாதையும் பயம் போயிடுச்சுன்னா நீ எவனுமே வீட்டுல, நான் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது, ரோட்ல எவனும் நிம்மதியா நடக்க முடியாது. இல்லடா இந்த போலீஸ் என்னடா பண்ண முடியும்? ஒருத்தன் அடிச்சுட்டானா, ஸ்ரீதரன் ஒருத்தன் அடிச்சாடா, என்ன கேட்டாங்க இவங்க? இங்க மீனாட்சின்னு ஒரு ஆய்வாளரை கம்ப வச்சு அடிச்சா என்ன கேட்டாங்க? ஒரு டிஎஸ்பிய ஹராஸ்மெண்ட் பண்ணா என்ன கேட்டாங்க? காவல்துறையை பைக்கை பிடிச்சிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்க மாநகர பேசுறான். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க இந்த காவல்துறை? நான் எனக்காண்டி பேசல, இந்த தேசத்தை நேசிக்கிறதுனால, இந்த நாடு எங்களுடைய நாடு, எங்களை காக்கக்கூடியவர்களுக்கு மரியாதை இருக்கணும்ன்றாண்டி நான் பேசுறேன். தயவு செய்து காவலர்கள் உரிய மரியாதையாக தமிழ்நாட்டில் நடத்தப்பட வேண்டும். அது ஸ்டாலின் தனி கவனம் செலுத்த, அவர் எதுலையுமே கவனம் செலுத்த மாட்டார். அவர் பாவம், அவர் வந்து தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பேரன் அமெரிக்கா எங்க விளையாட போனா அவனை போய் வழி அனுப்ப போனோம், நம்ம மகன் எப்படி இருக்கான், என் பேரன் எப்படி இருக்கான், இதுதான் அவங்க சித்தாந்தமே தவிர ஆட்சியை உதயநிதியும் அவர் மருமகனும் பாத்துக்கிறாங்க. அதனாலதான் இங்க என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியல. இந்த நாட்டுல இந்த ஸ்ரீதரன் மீது கடுமையான இரும்புக்காரன் கொண்டு அடக்கணும். ஏன்னா இது வரைக்கும் பொன்னையா கலெக்டர் எங்க சமூகத்தை சேர்ந்தவர் தான் பொன்னையா. இதுல வந்து அத்திவரதர் கோயில்ல ஒரு ஆய்வாளரை பேசுறாரு. அதுக்கு முதல் கண்டனம் நான் தான் பண்ணேன். ஆனா அது யாரா இருக்கட்டும், அதுக்கு என் சாதிக்காரரு பொன்னையா, அவரை நான் வையக்கூடாதுன்னு நினைக்கல. ஆனா அவர் நடந்துகிட்ட முறை என்ன? ஒரு குடும்பம், அவங்க குடும்பம் போகுது, அதை கொஞ்சம் பொறுத்து வரிசையில போங்கன்னு சொன்னதுக்கு அந்த ஆய்வாளரை எவ்வளவு பேச்சு பேசுறாரு, எவ்வளவு பேர் அந்த இடத்துல நாடி தலை குனிஞ்சு நின்றார் அந்த ஆய்வாளர். அந்த அத்திவரதர் கோயில்ல எத்தனை லட்சம் கோடி பேர் அங்க வந்தான். அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணக்காண்டி நீங்க கொஞ்சம் பொறுத்து போங்க, கலெக்டர் குடும்பம்னு தெரியாம சொல்லிட்டாரு. தெரிஞ்சிருந்தா கூட அந்த மனுஷன் சொல்லியிருக்க மாட்டார். அதுக்கு எத்தனை பேர் 1000 பேர் மத்தியில அந்த காவலர் ஆய்வாளர் பேசுனது எல்லா ஊடகத்தையும் வந்துச்சு, எல்லா ஊடகத்திலையும் வந்துச்சு. அதனால காவலர்களுக்கு இங்க உரிய மரியாதையை இந்த அரசாங்கம் தரலைன்னா இந்த நாடு சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சு நாட்டுல கொலையும் கொள்ளையும் கற்பழிக்கும் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். அதுக்கு எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் இருக்கு. அப்ப இங்க எங்க பெண் காவலர்களுக்கு இது எங்க ஆரம்பிச்சிச்சு? ஆம்பூர் கலவரம் யாரும் மறந்திருக்க முடியாது. ஆம்பூர்ல அந்த ஆம்பூர் இஸ்லாமியர் அந்த ஃபண்டமெண்டல் நடத்தின ஆர்ப்பாட்டத்துல சிஏஏ என்ஆர்சிக்கு முன்னாடி ஒரு ஆர்ப்பாட்டம், பெரிய அளவுல ஒரு ஆர்ப்பாட்டம் வந்துச்சு. அந்த ஆர்ப்பாட்டத்தை கண்ட்ரோல் பண்ண போனவங்கள அடிச்சு சித்திரவதை பண்ணி பெண் காவலர்களை அவமானப்படுத்தி காவலர்களை வண்டியை வச்சு ஏத்தி எலும்பு தெரிய உடல் தெரிய செதற ஓட விட்டான். அன்னைக்கு நம்ம நடவடிக்கை எடுத்திருந்தா இதெல்லாம் இது போன்ற நிகழ்ச்சி நடந்திருக்காது. அன்னைக்கு உங்களுக்கு ஒரு பயம், தொற்றக்கூடாது, சிறுபான்மையர் ஓட்டு போயிரும். தப்பு பண்ண சிறுபான்மை என்ன, பெரும்பான்மை என்ன? மக்களுக்கு விரோதமா எவன் இருந்தாலும் கொல்லுங்க, அடிங்க. உங்ககிட்ட லத்தி கொடுத்துருக்கோம், துப்பாக்கி கொடுத்துருக்கல. ஆனா இதை சுடக்கூடாது, லத்தி இருக்கக்கூடாது, அடிக்கக்கூடாதுன்னு சொன்னா எதுக்கு இதுக்கு லத்தியும் துப்பாக்கியும்? நான் கேட்கிறேன் காவலுக்கு. உங்களை சொல்லி குத்தம் இல்ல. உங்களுடைய காவல்துறை அமைச்சர் யாருன்னா இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். அவரும் தென்காசிக்கு ஒரு நலத்திட்ட உதவிக்கு போறாரு. அவரே ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு. அங்க கொடி ஊன்றதுல பேனர் கட்டுறதுல இந்த திமுக கார பயல்களுக்குள்ள ரெண்டுக்குள்ள சண்டை, ரெண்டு பேருக்குள்ள சண்டை. முதலமைச்சர் இருக்கையில அடிச்சுக்கிறாங்க. சுந்தரவாண்டி என்ற காவலர் போய் தடுக்க போறாரு, அவர் அடிச்சு மண்டையை உடைச்சிடுறாங்க. முதலமைச்சர் இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில இந்த காவலரை மண்டையை உடைக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு இங்க காவலர்களுக்கு மரியாதை இருக்கு? சாராயம் கொடுத்து செத்து போனவனுக்கு 10 லட்சம், சிவகங்கைக்கு காவலுக்கு போய் மஞ்சு வரட்டு காவலுக்கு போன ஒரு காவலர் மாடு ஊத்தி சாகர அவனுக்கு 3 லட்சம். இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய லட்சணத்தை பாருங்க. இதுதான் இந்த நாட்டுல நடக்கக்கூடிய காவலர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. நான் எல்லாருக்கான ஆட்சியை கொடுக்குறேன்னு சொன்னாரா இல்லையா? எல்லாருக்கான ஆட்சியை கொடுக்குறேன், எல்லாத்துக்கான பெரிய நல்லாட்சி கொடுக்குறேன்னு சொன்னாரா இல்லையா? ஆனா அவர் என்ன செய்யறாரு? காவலர்களுக்கு கூட ஒரு நல்ல பணியை செய்யறதுக்கு சுதந்திரத்தை கொடுக்கல. இதுதான் இன்றைய சூழ்நிலையில இந்த தமிழ்நாட்டுல காவலர்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை. தொடர்ந்து லென்சன் இன்ஸ்பெக்டர் வந்து அனைத்து போன இதுல லென்சன் இன்ஸ்பெக்டரை கொலை செய்யறாங்க. ஒரு ஆய்வாளர், 2 பெண் குழந்தையை பெற்றவர், ஒரு வேலைக்கு போய் பிள்ளைகள்கிட்ட சொல்லிட்டு வந்தவர், நான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தவர். ஆனா அன்னைக்கு வேலைக்கு போனவர் வீடு திரும்பல. யாருன்னா ஒரு இஸ்லாமிய அமைப்பு தன்னோட பேர் வெளியே வரணும் அப்படின்றக்காண்டி மம்பாவை கத்தியை வச்சு குத்தி சுட்டு கொல்றான். இன்ன வரைக்கும் அக்யூஸ்ட பிடிக்கல. காரணம் அவன் மைனாரிட்டி. நான் என்ன சொல்றேன், மைனாரிட்டி மெஜாரிட்டி பயங்கரவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் மதமும் இல்லை, ஜாதியும் இல்லை. அவன் மக்கள் விரோதமானவன். அவனுக்கு எதுக்கு நீ அவனுக்கு மைனாரிட்டி? எந்த எதிர்கட்சியும் பேசல, எந்த எதிர்கட்சியும் பேசல. சேலத்துல என்ன நடந்துச்சு? விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த அந்த மாவட்ட செயலாளர் அவர் என்ன செஞ்சார்? உள்ள போய் போலீஸ்காரனை ஒரு சொந்த இடத்துல ஒரு கட்சி ஆபீஸ் போடுறாங்க. அவன் இடத்த வீட்டு கொடுங்கன்னு சொல்றாங்க, உள்ள வந்து அடிக்கிறாங்க. அத காவலர்களை தரந்தாழ்ந்து பேசி, காவலர்களை அசிங்க அசிங்கமா பேசி, சரி அவனை கைது பண்ணி உள்ள போட்டனே வெளியே வரையில காவல்துறை நிலையத்தில் வாசல் நின்று எப்படி எல்லாம் பேசினாங்க. அவங்க மேல நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா? அன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு காந்திமதி அடிச்சதுக்கு அடிச்சிருக்க மாட்டான். ஏன்னா உங்களை பொறுத்த அளவுக்கு கூட்டணி தர்மம், கட்சிக்கு காவலர்கள் அடிமை தானே உங்களுக்கு.
அவன் கொரோனானா ஓடி போய் நிக்கணும். ஒரு பாடி விழுந்துருச்சுன்னா அவன் தான் போய் நிக்கணும். ஒருத்தன் தூக்க போட்டு செத்து 4 நாள் அழுகி கிடந்தாலும் அவன் தான் போய் கலட்டணும். எல்லாத்துக்கும் காவலர்கள் வேணும் உனக்கு. அதுல அவங்களுக்குன்னு ஒரு பாதுகாப்பு இருக்கக்கூடாது. அதுதான் உங்க திராவிட மாடல் ஆட்சி. தொடர்ந்து காவலர்கள் தமிழ்நாட்டுல அசிங்கப்படுத்தப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ் வச்சிருக்கு? இந்த பேட்ச் போட்டிருக்காங்க பாருங்க, அதுக்கு கூட அவங்க சொந்த காசுல வாங்கி போட்டிருக்காங்க தெரியுமா? அதுக்கான நிதியை கூட இந்த அரசாங்கம் ஒதுக்கல. இன்னைக்கு வெள்ள நிவாரணம் போச்சுல, வெள்ள நிவாரணத்துக்கு மதுரையில எனக்கு தெரியும் எத்தனை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு உத்தரவு. இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஒரு காவல் நிலையத்துக்கு உத்தரவு, ஒரு காவல் நிலையம் எங்களுக்கு 6,000 சாப்பாடு பொட்டணம் கொடுக்கணும். அது மனித நேயம் கொடுக்கலாம். ஆனா இதை கூட நீங்க தர மாட்டீங்களா? அந்த திராவிட மாடல் அரசாங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களுக்கு 900 கோடியை ஒதுக்கி இருக்கு, அதுல இருந்து கூட நிதி கொடுக்க கூடாது. ஓ மாவட்ட செயலாளர் செய்யக்கூடாது. நீங்க உங்க அமைச்சர் வச்சிருக்காங்க பாருங்க, கோடி கோடி அடிச்சு வச்சிருக்கானே, அவன் நிவாரணம் கொடுக்க கூடாது. பாவம் அந்த காவலர்கள் என்ன செய்வாங்க? அவங்க அப்போடு நீ கொடுக்குற படிக்காசு ஒரு பீட்டுக்கு எவ்வளவு கொடுக்குறீங்க? 120 ரூபா, 300 ரூபா, 200 ரூபா பீட்டு கொடுக்குறீங்க. ஒரு பெரிய ஆகச்சிறந்த ஒரு அக்யூஸ்ட கைது பண்ணால அவார்டுன்னு கமிஷனர் கூப்பிட்டு 500 ரூபா கொடுக்குறாரு. அவருக்கு என்ன வருமானம் இருக்கும்? நீ அவன்கிட்ட போய் நிவாரணம் ஒரு ஸ்டேஷன் 1000 பொட்டலம் வாங்கி கொடுண்டா, அவன் எங்க போவாரு? அவங்க அந்த வந்து காவலர் எங்க போவாங்க? போய் ஹோட்டல் ஹோட்டலா போய் நிக்கணும். எப்ப ஒரு 500 கொடு, ஒரு 100 கொடுன்னு. இதுதான் உங்க திராவிட மாடல் ஆச்சு. தென் மாவட்டத்துல நடந்த வெள்ள நிவாரணத்துக்கு காவல் நிலையத்திலிருந்து சாப்பாடு போகுது, நிவாரணம் போகுது. அப்ப உங்களுடைய தாட் என்ன? காவலர்கள்லாம் லஞ்சம் வாங்குறாங்க, காவலர்கள்லாம் எங்கிட்ட அடிச்சு பிடிச்சு அவன் எப்படி நேர்மை வேலை வைப்பாங்க? நீ இப்படி சாப்பாடையும் நிவாரண பொருளையும் அரிசி வாங்கி கொடுன்னா அவங்க எப்படி வந்து வேலை பார்க்க முடியும்? நேர்மையா வேலை பார்க்க முடியும்? தொடர்ந்து தமிழ்நாட்டுல காவலர்களுக்கு மரியாதையே கிடையாது. திருச்சியில மக்கள் புரிஞ்சுக்கணும், திருச்சியில பாராளுமன்ற உறுப்பினர் சிவாவுக்கும் நேருக்கு, அமைச்சர் நேருக்கும் பிரச்சனை. நேரு வரையில ஏதோ தேசிய தலைவருக்கு கருப்பு கொடி காமிச்சிட்டாங்களாம். அந்த கருப்பு கொடி காமிச்சதுக்கு நேரு வீட்டை போய் அடிச்சுட்டு ஒடுக்குறாங்க. சிவா வீட்டை போய் அடிச்சுட்டு ஒடுக்குறாங்க. அவர் சீனியர், நேரை விட சீனியர் அவர் வீட்டை போய் அடிச்சுட்டு ஒடுக்குறாங்க. அதுக்கு அப்புறம் காவல் நிலையத்துல புகாருக்கு போறாங்க சிவா தரப்புல, பாராளுமன்ற உறுப்பினர் சிவா தரப்புல காவல் நிலையத்துக்கு போய் புகாருக்கு போறாங்க. அங்க நேரு கோஷ்டி உள்ள வந்து காவல் நிலையத்தை அடிச்சு நொறுக்குது. சேரை உடைச்சு, ஆபீஸ உடைச்சு, காவல் நிலையத்தை அடிச்சு தும்சம் பண்ணி அதை தடுக்க போன காவலரை கையை உடைச்சிடுறாங்க, பெண் காவலரை. அப்ப தொடர்ந்து சாந்தி, அவங்க பேர் தான் சாந்தின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து காவல் நிலையத்திற்கு உரிய மரியாதை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல இல்ல. அதுக்கு அந்த அம்மா இருக்கிறப்பலையாவது அந்த மரியாதை இருந்துச்சு, பெண் காவலர்களுக்கு ஒரு மரியாதை, ஒரு ரெஸ்பெக்ட் இருந்துச்சு.
பெண் காவலர்களுக்கு பொதுவா அவங்களுக்கான என்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்? அந்த அரசாங்கம் என்ன பண்ணி கொடுத்துருக்கு? ஒதுங்குறதுக்கு ஒரு இடம் இருக்கா? காமனா இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல கொண்டு போய் விட்டுறீங்க. அந்த அம்மா பீட்டுன்னு கொண்டு போய் பெண் காவலரை ரோட்ல நிப்பாட்டுறீங்க. அந்த அம்மா அது ஒரு ஆடு மாடா கூட இருந்தா என்கிட்ட ஓரமா ஒதுங்கிடும். மனுஷனா பிறந்து தொலைஞ்சிட்டமே. அந்த பெண்களுக்கு ஒரு சரியான ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுக்குறீங்களா? ஒரு மொபைல் டாய்லெட்டை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்களா? இல்ல அந்த வீட்டுல நிக்கிறாங்களே யாராவது வந்து அந்த விஐபி புடுக்கியல் வர்றப்ப ரோட்ல மத்தியானம் 2 மணிக்கு வர்றதுக்கு காலையில 8 மணிக்கு கொண்டு போய் ரோட்ல நிப்பாட்டுறீங்களே, அவங்க சாப்பிட்டாங்களா வச்சாங்களா செத்தாங்களா போய் பாக்குறீங்களா? யாரும் எதுவும் பார்க்க மாட்டீங்க. அப்ப இந்த காவலருடைய நிலை மக்கள் மேல எப்படி இருக்கும்? மக்கள் வந்து ரவுடித்தனம் பெருகதான் செய்யும். 17 வயசு பையன் 10 வயசு பையன் கத்தி எடுக்கிறானா உன் ஆட்சியோட லட்சணம் அது. கஞ்சா தெருவெல்லாம் கஞ்சா மிதக்குது, எங்க பார்த்தாலும் இன்னைக்கு கஞ்சாவில ஆயில் வந்துருச்சு. இன்னைக்கு போதையை குடிச்சிட்டு இந்த திமுக 2.75 வருஷத்துல 3000 கொலை நடந்திருக்குன்னா அதுக்கு யார் காரணம்? காவலர்கள் காரணம் இல்ல, இந்த ஆளுகின்ற அரசாங்கம் காரணம். நீங்க சரியா இருந்திருந்தீங்கன்னா, காவலருக்கு உரிய மரியாதையை கொடுத்திருந்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் காவலர்கள், ஆனா அவனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டான் அப்படின்னா இது என்ன அர்த்தம்? காவலர்களுக்கு யூனியன் இல்ல. காவலர்களுக்கு யூனியன் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஓய்வு பெற்ற காவலருக்கு தான் ஓய்வு அந்த யூனியன்லாம் வச்சிருக்கீங்க. நான் என்ன சொல்றேன், இந்த ஓய்வு பெற்ற காவலர்களாவது இவங்களுக்காண்டி காந்திமதிக்கு குரல் கொடுங்க, அந்த அம்மாவுக்கு ஆறுதலாவது பேசுங்க. இப்ப ஒண்ணு சொல்றேன், காவலர்களுக்கு நீங்க வந்து அடிக்கடி சொல்றீங்க, எங்களுக்கு யூனியன் இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு மரியாதை இல்லைன்னு. குறைஞ்சபட்சம் மனித நேயம் இருக்கா உங்ககிட்ட? மனித நேயம் இருந்தா, குறைஞ்சபட்சம் உங்களுக்கு மனித நேயம் இருந்தா, காந்திமதி தாக்கப்பட்டது உண்மையில குற்றம் இருந்தா, நீங்க வந்து இந்த அரசாங்கத்தை எதிர்த்து நீங்க போராட வேணாம். இந்த அரசாங்கத்தை எதிர்த்தோ ஒரு நாள் வேலை நிறுத்தமோ இல்ல நீங்க நான் பணி செய்ய மாட்டேன்னு மறுத்தோம்னா நீங்க வீட்டுக்கு போயிருவீங்க. ஏன்னா ஒபே the order, உங்களுடைய டியூட்டின்றது ஒபே the order தான், டூ ஆர் டை தான். நீ செய்யல செத்து முடின்ற இதுலதான் நேதாஜி சொன்ன வார்த்தையில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க ஒண்ணு செய்யலாம், இந்த காந்திமதியை தாக்குன ஸ்ரீதர் என்ற குற்றவாளியை உரிய வழக்கு பதிவு செய்து குண்டாசில அடைக்கிற வரைக்கும் நாங்க கருப்பு கொடி அணிவோம் அப்படின்னு சொல்லி செய்யலாம்ல. ஒரு நாள் எல்லா காவலரும் ஒரு நாள் நீங்க இந்த கருப்பு கொடிய இப்படி அணிங்க. எனக்காண்டி இல்ல, உங்க காவலருக்காண்டி, உங்க காவலர் ஆய்வாளருக்காண்டி நீங்க பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி நீங்க யாரும் எதுக்கல, அரசாங்கத்தை எதுக்கல, நீங்க வேலை பார்க்க போறீங்க, நீங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ண போறீங்க, நீங்க அக்யூஸ்ட பிடிக்க போறீங்க, நீங்க கோர்ட்ல கொண்டு சரண்டர் பண்ண போறீங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் உங்க வேலையை நீங்க பாருங்க. ஆனா இந்த பேஜ அணிஞ்சிட்டு வேலை பாருங்க. ஏன்னு கேட்டாங்கன்னா நீங்க முடிஞ்சா பதில் சொல்லுங்க, இல்லைன்னா தெரியும் எல்லாத்துக்கும்.
திருமாறன் சொல்றேன், உங்களால வாயிருந்து ஊமை, காதிருந்து செகுடு, அறிவிருந்து மூடனா வாழ்றீங்க. நீங்க கண்ணு இருந்து குருடா இருக்கீங்க இந்த அரசாங்கத்துல. உங்க கண்டனத்தை நீங்க பதிவு செய்யணும்னா ஒரு கருப்பு கொடி குத்தி இதை பாக்குற என்னைக்காவது ஒரு நாள் இந்த வீடியோ பாப்பீங்க, இல்ல நாளைக்கே பார்க்கலாம். இந்த வீடியோ எப்போ வருதோ அப்ப பாக்குறீங்க. ஒவ்வொரு காவல் நிலையமும் பாக்குற எல்லாரும் இந்த கருப்பு கொடி குத்தி ஒரு நாள் வேலை செய்யுங்க. ஒரு நாள் நீங்க வருஷம் பூரா குத்துங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு காவலர்களும் தாக்கப்படுறாங்க, அசிங்கப்படுத்தப்படுறாங்க, அவமானப்படுத்தப்படுறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு விமர்சனம் வரணும்னா உங்களுடைய கண்டனத்தை அகிம்சை முறையிலே, நீங்க நேதாஜி வழியில போராடுங்கன்னு சொல்லல, காந்திய வழியில போராடுங்க. உங்களுடைய கண்டனத்தை இந்த கருப்பு கொடி குத்தி அந்த குற்றவாளி ஸ்ரீதரன் அவன் கைது செய்யும் வரைக்கும், உரிய வழக்குகளை போட்டு குண்டாசில் அடிக்கும் வரைக்கும் நீங்க ஒரு நாள் உங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்ய கருப்பு கொடியோடு வேலை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு காவல்துறையை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் Dinaseval.